ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். தங்கமே, உன் லட்சியத்தை நீ நோக்கி செல்ல வேண்டும். உன் லட்சியத்திற்கு எந்த தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். உன் வெற்றியை அடைவதற்கு உன் முயற்சியும் மனதைரியமும் தேவை தங்கமே. உன் அம்மா நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி சென்றால் உன் வெற்றிகள் எல்லாம் உன்னை தேடி வரும் தங்கமே. தோல்விகளை கண்டு நின்று விடாதே. உன் வாராகி அம்மா இருக்கின்றேன். உன் தோல்விகளை எல்லாம் உனக்கு வெற்றிகளாக மாற்றுவேன் தங்கமே. உன்னுடைய விடாமுயற்சி நீ எதிர்பார்க்காத வெற்றியை தரும். உன்னுடைய தோல்விகள் ஓர் முடிவுக்கு வரும். அதனால் தான் தங்கமே, தோல்விகளை எல்லாம் பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய லட்சியத்தை உன் மனதில் கொண்டு நீ செயல்பட வேண்டும் தங்கமே. வாழ்க்கை என்பது வெற்றிகளை அடைவதற்கு மட்டும்தான் என்று அத்தனையும் உன் மன தைரியத்துடன் கடந்து வர வேண்டும். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். வானத்தில் வானவில் தோன்றும் போது தான் வானம் அழகாக காட்சி தருகிறது. அதுபோல உன் மனதில் நம்பிக்கை வரும்போது வாழ்க்கையை உணர்வாய் தங்கமே. பிரச்சனைகள் வரும்போது பொறுமையாக இருந்தால்தான் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதை பற்றி யோசிப்பாய் தங்கமே. கோபமும் நம்பிக்கை இல்லாத மனமும் இந்த இரண்டும் இருந்தால் உன் வாழ்க்கையில் லட்சியத்திற்கு மிக பெரிய தடைகளாக இருக்கும். உன் வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியை அடையும் வரை தங்கமே. நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் உன்னுடைய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். தோல்விகளை கண்டு சோர்ந்து விடக்கூடாது. எப்போதும் உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே தங்கமே. எதிலேயும் கவனமாக செயல்பட முடியாது பிறகு தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். உன் மனம் குழப்பம் அடையும் போது உன் வாராகி அம்மனை நினைத்திடு. உன் மனதில் தெளிவை தருவேன். உன் மனதை தெளிவாக வைத்து கொண்டாலே உன் லட்சியத்தின் பாதையை நோக்கி செல்வாய் தங்கமே. உன் மனம் என்ன நினைக்கிறதோ அதை நோக்கித்தான் உன் வாழ்க்கை அமையும். உன் மனதில் உறுதியாக நினைக்க வேண்டும். உன் விருப்பங்கள், உன் ஆசைகள், உன் கோரிக்கைகள் நம்பிக்கையுடன் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் தங்கமே. அதை நான் நடத்தி வைப்பேன் என் தங்கமே.
மற்றவர்களை நம்பி இருக்காமல் உன்னை நம்பி இருந்தால் உன் வெற்றிகளை நீ அடைந்து விடலாம். வாழ்க்கையில் கஷ்டங்களை கடந்து வருவது கஷ்டம்தான் தங்கமே. அந்த கஷ்டங்கள் எல்லாம் சில நாட்களில் மறைந்துவிடும். நீ பட்ட கஷ்டத்திற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றும் நிறைந்திருக்கும். உனக்கு இருக்கும் கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவது உன் வாராகி அம்மன் பொறுப்பு தங்கமே. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை நினைத்து கவலைப்படாதே. இது எல்லாம் உன் வெற்றிக்கான படிகளாக இருக்கலாம். சில நேரங்கள் நீ ஏமாற்றங்களை கண்டிருக்கிறாய். உன் ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது தங்கமே. உன்னுடைய அனுபவங்களை மறந்து விடாதே. வாழ்க்கையில் அனுபவங்களை புரிந்து கொள். உன் நம்பிக்கையை உன் மனதில் உறுதியாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களையும் உன் மனதை காயப்படுத்தியவர்களையும் மறந்திடக்கூடாது தங்கமே. அப்போதுதான் அவர்களை விட நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வரும். நீ பட்ட கஷ்டங்களும் வலிகளையும் மறந்துவிடு தங்கமே. அதையே நினைத்து பார்த்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. உன் லட்சியத்திற்கு தடைகளாக மாறும். இனி வரும் காலங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும் தான் தங்கமே. அத்தனையும் உன் வாராகி அம்மன் ஏற்படுத்தி தருவேன் தங்கமே. வாழ்க்கையில் முன்னேறி வர வேண்டும் நினைத்தால் போதும். உனக்கு வரும் தோல்விகள் எல்லாம் உனக்கு பெரியதாக தெரியாது. லட்சியத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராகியமாக இருக்க வேண்டும். உன் மன சுமைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் லட்சியத்தின் மீது கவனம் செலுத்து என் தங்கமே. ஒவ்வொன்றாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உனக்கு ஏற்படும் தோல்விகள் எல்லாம் உன் வெற்றிக்கான படிகள். தோல்விகள் எல்லாம் ஓர் அனுபவம். அனுபவத்தால் வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்கிறாய் என் தங்கமே. பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியம் உனக்குள் வர வேண்டும். எதையும் சமாளிக்க முடியாது என்று முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. முயற்சித்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் தங்கமே. நீ விரும்பியது உன் வாராகி அம்மன் உன்னிடம் சேர்ப்பேன். உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமையும் தங்கமே. உன்னை யார் கைவிட்டாலும் உன் வாராகி அம்மன் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை இருளாக இருக்கிறதே என்று கவலைப்படாதே என் தங்கமே. பகல் ஒன்று வரும்போது இருள் கூட அகன்றுவிடும். அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்றி உன் அம்மா உனக்கு பக்கபலமாக உனக்கு துணையாக இருந்து நல்ல எதிர்காலத்தை தராமல் விடமாட்டேன்.
என்ன நம்பிய பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன் தங்கமே. உனக்கு இருக்கும் சோதனைகள் எல்லாம் ஒரு சாதனைகள் என்று துணிந்து எதிர்த்து நிற்கலாம். நம்பிக்கையுடன் தைரியமும் உனக்குள் இருந்தால் போதும். உன் முயற்சியும் உன்னுடைய வெற்றிகளின் படிகளாக மாறும் தங்கமே. என்னால் முடியும் என்று முயற்சி செய்தால் உன் லட்சியத்தை நீ அடைந்து விடுவாய். உன் மனதில் தைரியம் இருந்தால் தங்கமே, எதையும் கடந்து வந்து விடலாம். நம்பிக்கை இருக்கும் அளவிற்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி உன் பக்கம் இருக்கும். என் தங்கமே, தோல்விகளை எதிர்த்து தோல்விகளை கடந்து வரும்போது கண்டிப்பாக உன் வெற்றிகளை அடைந்தே தீருவாய் தங்கமே. உன் வாராகி அம்மன் மீது நம்பிக்கையும் இருந்திடு. உனக்கு வேண்டியதை நடத்தி தருவேன். உன் அம்மா வாராகி அம்மன் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன் தங்கமே? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.